மாம்சம் என்று சொல்லும்போது அழிவுக்குரியது, இந்த உலகத்துக்குரியது. அது தேவனுடைய ராஜ்யத்தை என்றைக்குமே சுதந்திரித்து கொள்ள முடியாது. மாம்சம் ரத்தம் தேவனுடைய ராஜ்யத்தை ஒரு நாளும் சுதந்திரித்து கொள்ள முடியாது. ஏன்னா அதனுடைய சிந்தனை, அதனுடைய நோக்கம், அதனுடைய ஓட்டம், அதனுடைய உழைப்பு, அதனுடைய பிரயாசம், இந்த மாம்சத்துக்குரிய எல்லாமே என்னென்னா அழிவுக்குரியது, இந்த உலகத்துக்குரியது. அது ஒரு நாளும் என்ன பண்ண முடியாது, தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்மை தகுதியும் படுத்தாது, அதில் பிரவேசிக்கிற ஒரு மகிமையும் நமக்கு கொடுக்காது. ஆனால் ஆவியில் பிறப்பது, ஆவியில் பிறப்பது என்பது தேவன் விரும்புகிற வாழ்க்கை, தேவன் விரும்புகிற வாழ்க்கை. அதனால தான் சொல்கிறோம், மாம்ச சிந்தை என்னங்க, தேவனுக்கு விரோதமான பகை. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாக இருக்கிறது. நம்ம பார்க்கணும்ல. இப்போது ஆண்டவர் நமக்கு அதை ஒரு கட்டளையாக, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை ஒரு கட்டளையாக என்ன பண்ணியிருக்கார், நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அநேக பேர் ஜலத்தினாலே நாம் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறோம், அதாவது ஜனத்தினாலே நாம் பிறந்திருக்கிறோம். ஆனால் ஆவியிலே பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால், பிறந்திருக்கிறோமா என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்த்தால், நீங்கள் எத்தனை பேர் ஆம் இல்லை என்று சொல்வீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆமாம் தானேங்க? அதாவது ஆமாம், பழைய மனுஷன், கெட்டு போகிற பழைய மனுஷன் அழிந்திருக்கணும், சரிங்களா?
ஆமென்.
புதிய மனுஷன், தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷன், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் உண்டான தெய்வ மனிதர்கள்தான். அதுதான் ஆவியிலே பிறப்பது. பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதியதாயின. புரியுதுங்களா? நம்முடைய சிந்தையில், மாம்சத்திலே, ஆவியில் கரைத்திரை இல்லாதபடிக்கு நமக்கு ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிற ஒரு வாழ்க்கை தான் ஆவியிலே பிறந்த ஒரு வாழ்க்கை. இன்றைக்கி நிறைய பேர் ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணலைன்னா கிறிஸ்துவை இன்னும் தரித்து கொள்ளலை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம தரித்து கொள்ளணுமா? அவரை போல பார்க்கறது, அவர் விரும்புகிற மாதிரி பார்க்கறது, அவர் விரும்புகிறத பேசுறது, அவர் விரும்புகிறத சிந்திக்கிறது, அவர் விரும்புகிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறது, இதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவியிலே பிறப்பது. இப்போ ஒரு மனுஷன் நிச்சயமாக சத்தியமாக ஜலத்தினாலே பிறந்திருக்கணும், ஆவியினாலே பிறந்திருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் எங்கே நம்ம அழைத்து செல்லும் சொல்லுங்க? தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்மை அழைத்து செல்லும். இல்லை, நான் இன்னும் என் சுபாவம் மாறல, என்னுடைய சிந்தையில் இருக்கிற அதே பழைய குணங்கள் மாறலை, தேவன் விரும்புகிற மாதிரி என் வாழ்க்கையில் கெட்டு போகிற பழைய மனுஷன் அழியலை, பழையவைகளெல்லாம் ஒழியலைன்னு சொன்னால் இன்னும் நீங்கள் ஸ்டில் நீங்கள் எல்லாருமே அப்படிப்பட்டவர்கள் எல்லாருமே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்பதை நல்லா நம்ம புரிஞ்சு கொள்ளணும். புரியுதுங்களா? இங்கே பார்க்குறோம், பழைய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம பார்க்குறோம்ல, எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா மேகத்துக்குள்ளாக, அதாவது ஆவி அப்படின்னு சொல்லி அதனுடைய அர்த்தம், தண்ணீருக்குள்ளாக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜலத்தினாலே. அப்போது ரெண்டுமே அதன் வழியாக வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஞான போஜனத்தை சாப்பிட்றாங்க, மன்னாவை. அது ஆண்டவருடைய சரீரத்துக்குரிய அடையாளம். அதே போல் ஞான பானத்தை குடிக்கிறாங்க. அது எதை குறிக்குதுன்னா ஆண்டவருடைய ரத்தம். ஆனால் அவர்களில் அநேகமான பேரிடத்தில் தேவன் பிரியமாக இருந்ததில்லை. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, அதை இன்றைக்கி ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். இன்றைக்கி நான் உங்களுக்கு கேட்குறேன், உங்களிடத்துல ஆண்டவர் பிரியமாக இருக்கிறாரா? நம்ம இங்கே ஜெபிக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுறோம். ஆனால் எத்தனை பேரிடத்துல ஆண்டவர் பிரியமாக இருக்கிறார் சொல்லுங்க? எத்தனை பேர் இடத்துல ஆண்டவர் பிரியமாக இருக்கிறார்? அது ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னால் ஆண்டவர் அவங்கள விடுவித்து அவங்கள என்ன பண்ணுறாரு, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு கொண்டு போகணும். இன்னைக்கு கூட ஆண்டவர் பாவத்திலும் சாபத்திலும் நம்மளை விடுதலையாக்கி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய ஜீவனுக்குள்ளே நம்ம என்ன பண்ண கொண்டு போய் சேர்க்கும்படியாய் தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை சிலுவையிலே நமக்காக சிந்தி நம்மை மீட்டு கொண்டார். ஆனால் நம்ம தேவனிடத்தில் பிரியமாக இருக்கிறோமா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த ரட்சிப்பு ரொம்ப அதாவது அலட்சியமாக நிறைய பேர் எடுத்துக்கிறீங்க. இல்லை, இந்த விடுதலையின் ஆசீர்வாதம் என்பது, இந்த ரட்சிப்பின் ஆசீர்வாதம் என்பது மேன்மையானது, மகத்துவமானது. இது உங்களை பரலோகம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. இந்த உலகத்தில் எத்தனையோ பேருக்கு இந்த ரட்சிப்பு கிடைக்கல. ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு கொடுத்துருக்கிறான்னா நல்ல கவனம், not because of our righteousness, நம்முடைய நீதினால் அல்ல. தயவுசெய்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்முடைய நீதியினாலேயோ நம்முடைய பரிசுத்தத்தினாலேயோ நம்முடைய தகுதியினாலேயோ, சரிங்களா, நம்முடைய கிரியினாலோ கர்த்தர் நம்மளை ரட்சிக்கலை. அவருடைய மிகுந்த இரக்கம், அவருடைய மிகுந்த அன்பு, அதனால தான் ரட்சித்திருக்கிறார். அப்போது அந்த ரட்சிப்புக்கு ஏற்ற வாழ்க்கையை நம்ம வாழலைன்னு சொன்னால் ஆண்டவர் நம்ம இடத்துல பிரியமாக இருக்க மாட்டார். தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஆண்டவர் நம்ம இடத்துல என்ன பண்ணுவார்? சத்தியமாக பிரியமாக இருக்க மாட்டார்.
அதனால் ஆண்டவர் அந்த ரட்சிப்புக்கேற்ற வாழ்க்கை வாழும்படி நம்ம என்ன பண்ணுறோன்னா ஏவுகிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறவர்களால் மாத்திரமே என்ன பண்ண முடியும்? தேவனால் நேசிக்கப்பட முடியும். தேவன் அவர்கள் மேல் பிரியமாக இருக்கிறார். தேவன் அவர்கள் மீது அன்பாக இருக்கிறார். ஏன்னு சொன்னால் இந்த ரட்சிப்பு என்பது மேன்மையானது. அதனால்தான் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இருக்கிறது. அதனால்தான் சாபங்கள் மாற்றப்பட்டு இருக்கிறது. அதனால்தான் பலவீனங்கள் மாற்றப்பட்டு இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. அதனால்தான் தண்டனை இல்லாமல் வாழ்கிறோம். இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எல்லாமே எதனால்னா நமக்கு கிடைத்த இந்த ரட்சிப்பினாலே தேவன் கொடுத்த இந்த கிருபை. ஹல்லேலூயா. இருக்கீங்களா?
ஆமென். அல்லேலூயா.
அப்போ நம்முடைய வாழ்க்கை நல்லா கவனிச்சிங்க, தேவனுக்கு பிரியமாக இருக்கணும். பிரியமாக இல்லைன்னு சொன்னால் ஆண்டவருக்கு கோபம் வந்துடுமா? ஆண்டவருடைய அன்பு எப்படி உண்மையிலும் உண்மையோ அதே போல் தேவனுடைய கோபமும் உண்மையிலும் உண்மை. உங்களை ஒரு நோக்கத்திற்காக, ஒரு திட்டத்திற்காக ஆண்டவர் தெரிஞ்சிருக்கிறார், ரட்சிப்பை கொடுத்திருக்காருன்னா அதற்கேற்ற வாழ்க்கையை சத்தியமாக வாழணும். சரிங்களா? பாருங்க, அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாக இருந்ததில்லை, ஆதலால் வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். நம்ம நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதுங்க. நித்திய ஜீவனை நம்மளால் என்ன பண்ண முடியாது? சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அழைக்கப்பட்டிருக்கிறோம், வழி நடத்தப்படுகிறோம். தேவனுக்கு பிரியமா இல்லைன்னு சொன்னால் தேவன் என்ன பண்ணுவார் சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, ஒரே சட்டம்தான். ஆண்டவரை நம்ம எந்த விதத்திலும், சரிங்களா, வேதனைப்படுத்தவோ, அவரை ஏமாற்றவோ, அவரை விட்டு வழி விலகவோ, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யவோ என்ன பண்ணக்கூடாது? நம்மை அர்ப்பணிக்கக்கூடாது, ஒப்பு கொடுக்கக்கூடாது பாவத்திடத்தில். இன்னைக்கு ஒரு தெளிவான ஒரு காரியத்தை புரிஞ்சு கொள்ளணும். நான் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறேனா? கர்த்தர் என்னை விரும்புகிறாரா? அதுதான் இன்னைக்கு நம்மை நாமே ஆராய்ந்து அறிந்து சீர்பட வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. பாருங்க, அதில் நீங்கள் அப்படியே வாசித்து பார்க்கும் பொழுது அவங்கள அநேக பாருங்க, தேவன் என்ன பண்ணாங்களாம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேசித்தனம் பண்ணி என்ன பண்ணாங்களாம், வேசித்தனம் பண்ணி ஆண்டவரை விட்டு விலகி போனாங்க. கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள். அதேமாதிரி நாமும் கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்போமாக. அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனால் அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள். இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. புரிந்துச்சுங்களா? திருஷ்டாந்தங்கன்னா அப்படி அந்த அவங்க என்னெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்தார்களோ அதற்குரிய தண்டனை அவர்கள் அனுபவித்தார்கள். அப்படியே நடந்தது. அதுலேருந்து அவங்க என்ன பண்ண முடியல, தப்ப முடியல. உலகத்தின் முடிவு காலத்தில் இருக்கிற நமக்கு ஆண்டவர் எச்சரிப்பு உண்டாகும்படி இதை என்ன பண்ணுறாரு, நமக்கு அறிவிக்கிறார். நீங்கள் தேவனிடத்தில் பிரியம் இல்லைன்னா இப்படி தான் நடக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்முடைய பயணம் இந்த உலகத்தினுடைய பயணம் கிடையாது. சாப்பிட்றதோ தூங்குறதோ பணத்தை சம்பாதிக்கிறதோ இந்த உலகத்தை ஆதாயப்படுத்தி கொள்வதோ இல்லை. உலகத்தின் காரியங்களை ஆதாயப்படுத்தி கொள்வதோ உலகத்தினுடைய பொருட்களை ஆதாயப்படுத்திக் கொள்வதற்காகவோ நம்முடைய பயணம் கிடையாது. நம்முடைய பயணம் நித்திய ஜீவனுக்குரியது. உங்கள் மூலியமாக தான் உங்கள் தாய், உங்கள் தகப்பன், கணவன், மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள், நம்முடைய சமூகம், நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாருமே தேவனை அறிந்து கொள்ள முடியும், தேவனிடத்தில் கிட்டி சேர முடியும், தேவன் அவர்களை ரட்சிக்க முடியும். யார் மூலியமா?
உங்க மூலியமா.
நம்ம மூலியமா தான். தெளிவாக அதில் ரொம்ப தெளிவாக இருந்துக்குங்க. நம்ம சரியில்லைன்னு சொன்னால் நாம் கெடுறது மாத்திரம் இல்லை, மற்றவர்களையும் கெடுத்து கொடுவோம். நம்முடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்துறது மாத்திரம் இல்லை, எல்லாருடைய ஆத்மாவையும் நஷ்டப்படுத்தி விடுவோம். அதனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த உலகத்தின் கடைசி நாட்களிலே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால் அவங்க எப்படி தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்தார்கள், அவங்களிடத்தில் தேவன் பிரியமாக இல்லை. தேவனை எதிர்த்து முறுமுறுத்து பரீட்சை பார்த்து விக்கிரகாரம் செய்து வேசித்தனம் பண்ணி என்ன பண்ணாங்க, எல்லாரும் என்ன பண்ணாங்க? நம்ம நினைக்கிறோம் விக்கிரக ஆராதனை பொருளாசையாகி விக்கிர ஆராதனை, இந்த உலகத்தின் மேலே வைக்கிற பாசம், அன்பு அப்படின்னு சொன்னால் இந்த உலக பொருட்கள் மேலே நம்முடைய ஈர்ப்பு, இச்சை, இதுதான் விக்கிரக ஆராதனை தேவனுடைய பிள்ளைகளுக்கு. வேசித்தனங்கள், ஆண்டவரை முறுமுறுக்கிற காரியங்கள், பரீட்சையை பார்க்கிறது, இதெல்லாவற்றையும் தூக்கி எறிந்துட்டு தேவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாய், தேவன் பிரியப்படுகிற பிள்ளைகளாய் நாம் வாழணும். அப்போ தான் ஆண்டவர் நம்ம மேலே பிரியப்படுவார். அப்போ தான் நம்மை அழகாய் வழி நடத்தி.